mathi meen kulambu நிறைய பேருக்கு வைக்க தெரியாதனாலே அதை வாங்குறதில்ல. ஆனால் ரொம்ப எனர்ஜெட்டிக்கான டேஸ்டியான இந்த மீனை இப்படி ஒரு தடவை வறுத்தரைச்சி வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு கடாய் சூடு பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு வாசனை வர ஆரம்பித்ததும் அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துட்டு அதையும் வறுத்துக்கோங்க. ஒரு 5-6 மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு இது எல்லாத்தையும் ஒரு சேர நல்லா வறுத்துருங்க. நல்லா கமகமான வாசனை வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் இல்லை பொடி பொடியாக நறுக்கின தேங்காவை போட்டு அதில் இருக்கிற ஈரப்பதமும் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து முடிச்சாச்சு அப்படின்னா இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றி ஆற விட்டு தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலர் கொர கொரன்னு அரைப்பாங்க. ஸோ இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எப்பவும் போல் சோம்பு வெந்தயம் போட்டு குழம்பு தாளிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை 4-4 பச்சை மிளகாய் கீறினதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கி வந்ததும் ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது ஒரு 5-6 தக்காளி பழத்தை, அதாவது குட்டி தக்காளி பழம் தான், 5-6 தக்காளி பழத்தை போட்டு வதக்கிக்கலாம். புளி எவ்வளவு ஒரு குழம்பு மீன் குழம்புக்கு ரொம்ப முக்கியமோ அந்தளவுக்கு இந்த தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா ருசி அதிகமாக இருக்கும். அதே சமயம் நல்லா கரைஞ்சி வேகிறதும் முக்கியமானது. ஸோ இப்போ தக்காளி வேகிறதுக்காக கல்லுப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தண்ணி விட்டு திரும்பவும் அந்த தண்ணியெல்லாம் வற்றி சுருண்டு வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டு வதங்கினதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். ஒருவேளை இது பொடி பத்தலைன்னா திரும்ப நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த மசாலாவையும் தண்ணி விட்டு அரைச்சாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா இதெல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா ஒரே மாதிரி கொதித்து கலர் வரும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மாங்காய் போட்டு வைக்க போகிறதுனால ஓரளவுக்கு கம்மியான அளவு தான் புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் எவ்வளோ குழம்பு வேணும் அப்படின்றதுக்கு தண்ணியும் கலந்து விட்டு உப்பையும் சரி பார்த்து காரம் புளிப்பு எல்லாத்தையும் சரி பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாதனால வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி இன்னொரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுறலாம். இது கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நான் இன்றைக்கி மாங்காவை சேர்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னா இது நல்ல கெட்டி மாங்காய், கரையவே கரையாது. ஸோ அதனால நான் இதை இப்போவே சேர்த்துட்றேன். உங்கள்கிட்ட கரையிற மாங்கானா நீங்கள் லாஸ்ட்டாகவே போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம மத்தி மீன் கழுவி வச்சுருக்கோம். இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து குழம்புல சேர்த்துடலாம். குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் தீயை வந்து குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சு ஒரு 8 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா இது வந்து மீன் வந்து உடையாமல் வேகணும், கலந்து விடாமல் அப்படியே வேக விடுங்க. இந்த குழம்புக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குறது சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான். வீட்டில் அரைச்ச தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்துட்டு அப்படியே சிம்மில் விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே ரெட் கலரில் வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி 1 மணி நேரத்துக்கு விட்டு சாதத்தை வடித்து சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.